ஒவ்வொரு நாளும் ரமதானில் மட்டுமல்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான் வந்த அடியார்களை பார்த்து கேட்கிறான் என்னிடத்தில் என்னை அழைப்பவர்கள் உண்டா அந்த அழைப்பிற்கு நான் பதில் கொடுக்கிறேன் என்னிடத்திலே மன்னிப்பை தேடுபவர்கள் உண்டா அந்த மன்னி அந்த மன்னிப்பிற்கு அந்த பாவங்களுக்கு நான் மன்னிப்பை வழங்குகிறேன் என்று அல்லாஹ் என் பிறப்பு என் இறப்பு வரும் வரை இந்த உலகம் தொடங்கி இந்த உலகம் முடியும் வரை ஒவ்வொரு அடியானுக்கும் இந்த வாய்ப்பை அல்லாஹு அபுல் ஆலமின் ஒவ்வொரு இரவும் கவனத்தில் எடுங்கள் ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் அழைக்கிறான் தேவைகளை கேட்பவர்கள் உண்டா இதோ வழங்குகிறேன் மன்னிப்பை கேட்பவர்கள் உண்டா இதே இதோ மன்னிக்கிறேன் என்று அல்லாஹூர் அபுல் அலமின் ஒவ்வொரு இரவும் அடியார்களை பார்த்து கேட்பதாக அல்லாஹுடைய தூதசல்லு அழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹூர் அல்லாஹுடைய தூதசல்லு அழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் எந்த ஒரு அடியான் அல்லாஹவை அழைத்தும் அந்த அழைப்பிற்கு அல்லாஹ் பதில் கொடுக்காமல் இருப்பதே இல்லை அவன் கேட்கிறான் தேவைக்காக அல்லாஹ் அந்த தேவையை அவனுக்கு சிறந்ததாக இருந்தால் உலகத்திலே கொடுப்பான் இல்லை என்றால் மறுமை வரை நன்மைக்காக அதை தள்ளி வைப்பான் அது அவனுக்கு சிறந்ததாக இல்லை என்றால் அப்படியும் இல்லை என்றால் அல்லாஹ் அதற்கு பகரமாக அவனுக்கு வரக்கூடிய தீங்கை அவனு அவனுடைய பாவத்தை அல்லாஹ் ரப்புல் அலமின் அழித்து விடுவான் நீக்கி விடுவான் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்ல அலாஹு அழகிவ சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதசல்லாக அழகிவ செல்ல மவர்கள் சொன்னார்கள் ஒரு அடியான அல்லாஹ் கரம் ஏந்தி அல்லாஹ் அதை கொடுக்கவில்லை என்றால் அல்லாஹ் வெட்கமடைவான் அடைவான் என்று அல்லாஹுடைய தூத சொல்லாஹு அழகிவ செல்ல சொன்னார்கள்